ரஷ்யா உக்ரைன் இடையேயான போரை முடிவுக்கு கொண்டு வரும் முயற்சியில் இப்போது அமெரிக்கா தீவிரமாக இறங்கியுள்ளது. இதற்கிடையே போரை முடிவுக்கு கொண்டு வர சில கட்டுப்பாடுகளை ரஷ்யா முன்வைத்துள்ளது. ரஷ்யா உக்ரைன் இடையேயான போர் கடந்த 3 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து வருகிறது. பைடன் அதிபராக இருந்தபோதே போர் நிறுத்த பேச்சுவார்த்தை நடந்தது. இருப்பினும் அதில் எந்த ஒரு உடன்பாடும் ஏற்படவில்லை. இதையடுத்து உக்ரைன் ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்த அமெரிக்கா தொடர்ச்சியாக ஆயுதங்களை அனுப்பி வந்தது. இந்த நிலையில அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பொறுப்பேற்ற பிறகு நிலைமை மொத்தமாக மாறியது. இந்த போரை எவ்வளவு சீக்கிரம் முடிவுக்கு கொண்டு வர முடியுமோ, எவ்வளவு சீக்கிரம் முடிக்க வேண்டும் என்பதிலே ட்ரம்ப் தீவிரமாக இருக்கிறார். இதன் காரணமாகவே அவர் அமெரிக்க அதிகாரிகளை நேரடியாக ரஷ்யாவுடன் பேச்சுவார்த்தை நடத்த உத்தரவிட்டார். அதன்படி கடந்த சில வாரங்களாகவே பேச்சுவார்த்தை நடந்தது. ஆனால் உக்ரைன் நாட்டுடன் அமைதி பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட ரஷ்யா தயாராக இருக்கிறதா என்பது குறித்தும் தற்போது வரை தெளிவான தகவல் இல்லை. இருப்பினும் கடந்த 3 வாரங்களாக அமெரிக்கா மற்றும் ரஷ்ய அதிகாரிகள் நடத்திய பேச்சுவார்த்தைக்கு பிறகே சில கட்டுப்பாடுகளை ரஷ்யா கொடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. உக்ரைன் நாட்டை நேட்டோ அமைப்பில் சேர்க்கக்கூடாது, உக்ரைனில் வெளிநாட்டு வீரர்களை களமிறக்கக்கூடாது, உக்ரைனின் கிரிமியா உட்பட 5 மாகாணங்களை சில ஆண்டுகளுக்கு முன்பு ரஷ்யா தன்னுடன் இணைத்த நிலையில் அதற்கு சர்வதேச அங்கீகாரம் தேவை கோரிக்கைகள் போன்ற முன்வைக்கப்பட்டிருக்கும் என சொல்லப்படுகிறது. ரஷ்யா உக்ரைன் இடையே 30 நாள் தற்காலிக போர் நிறுத்த திட்டத்தை முதற்கட்டமாக அமெரிக்கா முன்மொழிந்திருந்தது. அதற்கு ஏற்கனவே உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி ஒப்புக்கொண்டு விட்டார். அதே நேரம் ரஷ்ய அதிபர் புதின் இதுவரை தற்காலிக போர் நிறுத்தத்திற்கு எந்த ஒரு பதிலும் அளிக்கவில்லை.